ஆண்டவர் இந்த நாளிலும் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நம்முடைய ஆண்டவர் நல்லவர். சில பேர் பார்த்தீங்கன்னா கடவுள் அவருக்கு கொடுத்தார், இவருக்கு கொடுத்தார், இவருக்கு கொடுத்தார், எனக்கு ஒன்றும் தரல, இப்படி புலம்புகிற சத்தம் நமக்கு அதிகமாக கேட்டிருப்பீங்க. ஏன்னா எப்போதுமே அடுத்தவங்களே பார்த்துக்கிட்டே இருக்குது. அவனுக்கு என்ன கிடைக்கும், இவனுக்கு என்ன கிடைக்கும், இவனுக்கு என்ன கிடைக்கும், நமக்கு ஒன்றும் கிடைக்கல. எப்போ கேளுங்களா ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை இப்படியே சொல்லிட்டு கிடப்பாங்க. அவன் எப்படி இருந்தான், நீ எப்படி இருக்கான், நீ எப்படி இருக்கா? அதுக்கு காரணம் என்ன? நமக்கு கர்த்தர் என்ன கிருபை தந்திருக்காருன்னு நினைக்காம போகிறது தான். நீங்கள் கூட அப்படிலாம் நினைக்காதீங்க. ஆசாப்பும் அப்படி தான் சொன்னான். அவன் நல்லா இருக்கான், அவன் காலை தோறும் அவன் ஜம்முன்னு இருக்கான், அவன் போகிற இடம்லாம் தண்ணி சுரக்குது, அவன் பிள்ளைகள் நல்லா இருக்கிறாங்க, வீடு நல்லா இருக்கு. ஏன்னா த அவனை தான் பார்க்கறது, தனக்கு என்ன கிருபை இருக்குன்னு தெரியல. ஆனால் முடிக்கும் போது அதை சொல்லியிருந்தான், இல்லை இல்லை ஆண்டவர் அவர் கூட தான் வச்சுருக்காரு, எனக்கு அது பெரிய சந்தோஷம்னு என்ன செய்கிறான். எழுபத்தி மூணாம் சங்கீதத்தை முடிக்கிறான். அப்போ என்ன அப்படின்னா, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கிருபையை கர்த்தர் கொடுத்துருக்காரு, அதை நீங்கள் கண்டுபிடிக்கணும். நம்ம வாழ்க்கையில் அதிகமான பிரச்சனைக்குள்ளே அல்ல கவலைக்குள்ளே போகிறதுக்கு காரணம் என்ன? அடுத்தவனை பார்த்தே நமக்கு என்ன கிருபை இருக்குன்னு காணாமல் போயிடுது. அதுதான் பிரச்சனை. நமக்கு என்ன கிருபை கர்த்தர் தந்திருக்கிறார் நினைத்தவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அவங்களுக்குள்ள தான் தேவன் தருகிற நன்மையும் ஆசீர்வாதமும் சமாதானமும் நிலைத்திருக்கும். அடுத்தவங்களை பார்த்துட்டான் அப்படின்னா வாழ்க்கை போச்சு. பவுல் அதை மிக தெளிவாக எழுதுகிறார். கலாத்தியர் ரெண்டு ஒன்பதுனுடைய முதல் பகுதியை வாசிக்க கேட்போம்.
எனக்கு அளிக்கப்பட்ட கிருபையை அறிந்தபோது,
பாருங்க, எனக்கு அளிக்கப்பட்ட கிருபையை அறிந்த போது. அப்போ தேவன் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கிருபையை கொடுத்துருக்கிறார். அதை வச்சு நம்முடைய வாழ்க்கையை நடத்தணும். தனக்கு என்ன கிருபை இருக்குன்னு தெரியாதனால தான் ஒருத்தன் பா நரகத்துக்கு தள்ளப்பட்டான். மற்ற இருபத்தஞ்சில் பார்த்தீங்களா, எஜமான் வந்து ஒருத்தன் ஐந்து தாளத்தை கொடுக்கான், ஒருத்தன் ரெண்டை கொடுக்கான், ஒருத்தன் ஒன்றை கொடுக்கான். அப்போ அவன் கொடுக்குறான்னா அவனுக்கு தெரியும்ல. இப்போ நம்ம இருக்கிறோம், நம்ம பிள்ளைகள் ரெண்டு பிள்ளைகள் இருக்குது, இல்லை நம்முடைய வீட்டில் ஒரு அஞ்சாறு பிள்ளைகள் இருக்குது அப்படின்னா யார்கிட்ட என்ன வேலை செய்யணும் கொடுக்கணும்னு நமக்கு தெரியும். ஏன் அப்படின்னா இவன்கிட்ட இதை கொடுத்தா செய்ய மாட்டான், அவன்கிட்ட அதை கொடுத்தா செய்ய மாட்டான். அவன்கிட்ட என்ன வேலை கொடுக்கணுமோ நமக்கு தெரியும். இப்போ நாங்களே சபை நடத்துகிறோம், எந்த விசுவாசிட்டும் இந்த காரியத்தை சொன்னால் செய்வாங்க. ஏன்னா அவருக்கு மட்டும் இப்படி கொடுத்த இப்படி சபையில் இந்த பிரச்சனை இருக்கும். நீங்கள் ஒருவேளை ஆண்டவர்கிட்ட உட்காந்துக்கிட்டே நீங்கள் அப்படி புலம்பிகிட்டு இருக்கலாம். உங்களுக்கு ஒரு கிருபை கொடுத்துருக்குற, அதை யூஸ் பண்ணுங்க.
அந்த அஞ்சு தாளத்தை வாங்கினா இன்னொரு அஞ்சு தான் எனக்கு அந்த கிருபை இருக்குன்னு பந்தாவாக நினச்சிட்டான், சம்பாத்தியம் பட்டான், ஆசீர்வதிக்கப்பட்டான். இன்னொருத்தர் ரெண்டு ரைட்டு கர்த்தர் எனக்கு திறமையை தெரிஞ்சு தந்திருக்காரு, இன்னொரு ரெண்டு சம்பாத்தியம் அவனும் ஆசீர்வாதம். இந்த ஒரு தாள் தான் பொட்டனை போட்டு மண்ணுக்குள்ளே வச்சு அவன் வாழ்க்கையை முடிச்சு போச்சு பற்றிலாம். நீங்கள் அப்படி தான் இன்றைக்கி அநேகர் உங்கள் வாழ்க்கையை முடிச்சிருந்தீங்க. பேதுரு என்ன சொன்ன பற்றியெல்லாம், பவுல் என்ன சொன்ன பற்றியெல்லாம், எனக்கு அளிக்கப்பட்ட கிருபை. அப்போ அதை நீங்கள் அதிகாரத்தெல்லாம் வாசிங்கன்னா பவுலுக்கு பேதுருக்கு வேறொரு கிருபை, எங்கள் யூதர்களுக்கு ஊழியம் செய்ய, எனக்கு புறஜாதிகளுக்கு ஊழியம் செய்ய. யாக்கோபு அவங்கெல்லாம் எருசலேமுடைய பெரிய பாஸ்டர்ஸ். அப்போ நமக்கு என்ன கிருபை என்பதை அறிந்து கொண்டால் வாழ்க்கை எப்போதுமே சமாதானமாக சந்தோஷமாக ஓடும். எனக்கு ஆசீர்வாதம் இல்லையே, இருக்கிறதுல சந்தோஷப்படுங்க. நம்ம அதுக்கு மேலே கொடுத்தா நம்மளால் என்ன செய்ய முடியாது, செயல்படுத்த முடியாது. அதனால் இந்த நாளிலே உங்களுக்கு ஒரு கிருபை தந்திருக்கிறதை நீங்கள் கண்டுபிடிச்சி பவுலை போல வெற்றியான வாழ்க்கையை வா வாழுங்க. பரலோகத்திலிருந்து நன்மை கிருபை உங்களை நிச்சயம் தந்தும். God bless you. நாளை ஞாயிறு ஆராதனை கலந்து கொள்ளுங்க. நாளை மறுதினம் அனுதின கன்மலை சந்திக்கும் வரைக்கும் தேவ கிருபை நம்மை தாங்கி நடத்துவதாக. ஆமென்.